சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எங்க போயிட்டான்னு தெரியல. ஆபீஸ்க்கு வேற கிளம்பணும், லேட் ஆயிட்டு. எங்க தான் போனாலும் தெரியல. ஏ சின்ன பொண்ணு, என்ன சரி இல்லையே, பாட்டெல்லாம் பலமா இருக்க. என்ன சின்ன பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
என்ன மாம்ஸ், இன்னைக்கு என்ன டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு என்ன வெனஸ்டே தானே?
ஐயோ மக்கு மக்கு, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே.
ஓ அப்படியா, சரி சின்ன பொண்ணு, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிட்டு, சாப்பாடுலாம் சீக்கிரம் கட்டிதா.
சீ, இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ண மாதிரி என்ன செருப்பாலேயே அடிக்கணும். வேலண்டைன்ஸ் டேங்கிறேன், ஒண்ணுமே கிடையாது, மக்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு வெறும் அடச்சாம்பிராணி.
சின்ன பொண்ணு டைம் ஆயிட்டுமா?
ஏங்க இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேல எனக்கு என்ன gift வாங்கி வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
இவன் என்ன புதுசா கிஃப்ட்னு ஆரம்பிச்சிருக்கா, விடமாட்டா போலயே இன்னைக்கு. சின்ன பொண்ணு, போன காதலர் தினத்துக்கு நான் உனக்கு என்ன வாங்கி தந்தேன்?
ஒன்றும் வாங்கி தரல.
அதே தான் இந்த வருஷமோ, மூடிட்டு வேலையை பாரு.
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
சரி சின்ன பொண்ணு, நான் எந்த ஒரு கிஃப்ட்டும் வாங்கி வைக்கல. இன்னைக்கு காதலர் தினம்னு உனக்கு தெரியும்ல, நீ எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்க?
ஆ அதுவா, அது ஏங்க உங்களுக்கு தெரியாதா? கேர்ள்ஸ்லாம் gift கொடுக்க மாட்டாங்க, பாய்ஸ் தான் gift கொடுக்கணும். கேர்ள்ஸ் gift வாங்க மட்டும்தான் செய்வாங்க.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இப்படியே சொல்லிட்டு எத்தனை வருஷம் அலைய போறீங்களோ தெரியல.
மாம்சே, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறியே. இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மரியாதை வேலைக்கு போனா பேருங்க. என் உயிரை வாங்கிட்டு இங்க இருக்காதியே. பாவி மனுஷன், இவரை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிட்டுப்பா. சி.
இந்தா புலம்பிட்டே போகுது பாரு. இதை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை தான் வேஸ்ட் ஆயிட்டு, ஏதோ இது வாழ்க்கை வேஸ்ட் ஆன மாதிரிலாம் சீனா போட்டு போகுது.
ஏடி ஒத்த ரோசா, அவ்வளோ பயலுங்களும் கையில் ஒரு ரோஸும் ஒரு சாக்லேட்டும் வச்சுட்டு தாண்டி திரியிறானுங்க. எங்க பார்த்தாலும் எல்லார் கையிலையும் இது தாண்டி இருக்கு. அப்படியாக்கோ, என்ன சமாச்சாரம் தெரியலையே. என்னக்கோ ரெண்டு பேரும் இவ்வளோ கூமுட்டையா இருக்கியே? இன்னைக்கு காதலர் தினம்ல, அதனால தான் அவ்வளோ கையிலையும் ரோஸும் சாக்லேட்டும் இருக்கு. ரோட்ல நிற்க பொம்பளை பிள்ளைல அவ்வளோருக்கும் கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு பாப்பானுங்க. அதான் ரோஸும் சாக்லேட்டுமா திரிவானுங்களா இருக்கும். அப்படியா ராதிகா, இப்படிலாம் ஒரு நாள் இருக்கா? ஆமாக்கோ. என்ன சின்ன பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. வேலண்டைன்ஸ் டேக்கு உன் வீட்டுக்கார் பெரிய gift தந்துட்டார் போல.
அட போடி போடி போக்கத்தவளை, நானே சும்மா பாட்டு நல்லா இருக்கேன்னு பாடிட்டு வரேன்.
ஏ பொய் சொல்லாத சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்கார் என்ன gift தந்தாரு?
இவளுங்க வேற, நானே வெறியில இருக்கேன், அந்த மனுஷன் ஒன்றும் வாங்கி தராம போயிட்டாருன்னு. ஏ குந்தாணி, பாட்டு படிச்சேன் அது ஒரு தப்பா? டிவியில ஒரே லவ் சாங்கா ஓடிச்சு, சரி இந்த பாட்டு நல்லா இருந்தேன்னு அப்படியே படிச்சுட்டு வந்தேன், அது தப்பா?
ஓஹோ, நான் கூட உன் வீட்டுக்கார் பெரிய gift தந்து அசத்திட்டாரோன்னு நினைச்சேன்.
ஆமா, அப்படியே gift தந்துட்டாலும். என்ன குந்தாணி, உன் வீட்டுக்கார் ரோஸ் பூவும் சாக்லேட்டும் வாங்கி தந்தாரா?
ரோஸ் பூ சாக்லேட்டு தான் இப்போ கேடு. அந்த ஆள்கிட்ட நான் அடி வாங்காம தப்பிக்கிறதே எனக்கு பெரிய விஷயம். இதுல நான் ரோஸ் பூ சாக்லேட்லாம் கேட்டேன்னு வச்சுக்கியேன், என்ன அடிச்சே கொன்றுவாரு.
ஐயோ, ஓ நிலைமை இப்படி இருக்கா? என்ன ராது, உன் வீட்டுக்காரர் என்ன வாங்கி தந்தாரா?
ஆமா, அவராச்சும் காசு செலவு பண்ணி சாக்லேட்டும் ரோஸ் பூ வாங்கி தர்றதாச்சும். நானே கடுப்புல இருக்கேன், அரிசி வாங்கணும்னு வச்சிருந்த காசை எடுத்து குடிச்சு விட்டாருன்னு வெறியில சுத்திட்டு இருக்கேன். நீ ரோஸ் பூ வாங்கி தந்தாரான்னு என்ன வெறுப்பேத்திட்டு இருக்காத பத்துக்க.
அப்படியா, சரிடி சரிடி. என்ன செல்லத்தாய்க்கோ, உங்களுக்கு என்ன, உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலு?
என் வீட்டுக்காருக்கு எங்க காதலர் தினம்லாம் தெரிய போகுது? இப்படி இருக்கானே எனக்கே தெரியல முதல்ல, வேற அவருக்கு எங்க இருந்து தெரிய போகுது?
விளங்கிரும். நம்ம வீட்டுக்காரர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா இவளுங்க வீட்டுக்காரங்க இதை விட மோசமாலாம் இருக்கானுங்க. செல்லத்தாய்க்கோ, இன்னைக்கு அவ்வளோ பயில்களும் கையில ரோஸும் சாக்லேட்டுமா தான் அலைவானுங்க. நம்ம பேசாம ரோஸ் விற்க போயிருவோமா? இப்படி வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அங்கே போய் ரோஸ் வித்தோம்னா நல்லா காசு கிடைக்கும் பார்த்துக்கோங்க.
செல்லத்தாய்க்கோ, பேசாம நம்ம பேருவோமா? சின்ன பொண்ணு சொல்ற மாதிரி அங்கிருந்து ரோஸ் வித்தா காசாச்சும் கிடைக்கும். அதுக்கப்புறம் எவன் எவன் அவளுக்கெல்லாம் ரோஸ் வாங்கி கொடுக்குறான்னு நல்லா நோட்டம் பார்த்துட்டு வரலாம். ஆமா ஒத்த ரோசா, நம்மளுக்கு தான் யாரும் வாங்கி தரல, சரி நம்மளாச்சும் ஒரு 4 பேருக்கு ரோஸை விற்போமே. ஏடி என்னடி சொல்றியே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
எக்கோ, இதெல்லாம் கூச்சப்பட வேண்டிய விஷயமே இல்லை. பேசாம மார்க்கெட்ல போய் ரோஸை வாங்குவோம், ஒரு 10-20 ரோஸை வித்தோமா, கையில காசை பார்த்தோமான்னு வந்துட்டே இருப்போங்கோ.
என்னமோ சொல்றியே, சரிடி போவோம் அப்போ.
சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் ரோஸை வித்துட்டே காதலர் தினம் கொண்டாடுவோம். ரோஜா பூ வாங்கலையோ ரோஜா பூ, அழகான ரோஜா பூ, தங்கம் போல மின்னுற ரோஜா பூ. ஓடி வாங்க ஓடி வாங்க, எல்லாரும் வாங்க. ஒரு ரோஜா பூ வாங்கினா இன்னொரு ரோஜா பூ ஃப்ரீ. வேலண்டைன்ஸ் டே ஆஃபர் போட்டிருக்கோம், வாங்க வாங்க.
எங்க கிட்ட ஒரு ரோஜா பூ வாங்குங்க, இந்த ரோஸை கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்ற பொண்ணு கூட திரும்பி வந்து உங்களை லவ் பண்றேன்னு வந்து சொல்லும். வாங்க வாங்க, சிங்கிளா இருக்க தம்பிங்கெல்லாம் வாங்க, ஒரு ரோஜா பூ வாங்கி கொண்டு வந்து ஏதாச்சும் ஒரு பொண்ணு கொடுங்க, கண்டிப்பா ஓகே சொல்லிரும். மல்லிகைப்பூ வாங்கலையோ மல்லிகைப்பூ.
செல்லத்தாய்க்கோ, நம்ம விற்கிறது ரோஜா பூ, மல்லிகைப்பூ வாங்கலையோ மல்லிகைப்பூன்னு கூவிட்டு இருக்கியே, மண்டையில மசாலா இருக்கா இல்லையா?
மறந்துட்டேன் சின்ன பொண்ணு. வாங்கம்மா வாங்க, சிவப்பு சிவப்பா ரோஸ் பூ வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க.
இந்த செல்லத்தாய் இன்னைக்குள்ள ரோஜா பூவை வித்துக்கிடாது போல.
வாங்க வாங்க, ஒரு ரோஸ் வாங்கினா 2 ரோஸ் ஃப்ரீயா தரோம், வாங்க வாங்க.
அழகான ரோஸ் வாங்க வாங்க வாங்க. இந்த ரோஸ் எங்க உள்ளதுன்னு கேட்டா எல்லாரும் சாக்காயிருவீங்க. அமெரிக்காவுல உள்ள ரோஸ் அங்க இருந்து பறிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. வாங்க வாங்க, ரோஸ் வாங்கிக்கோங்க.
சின்ன பொண்ணு, இது உனக்கே நியாயமாடி, அமெரிக்கால இருந்து வாங்கிட்டு வந்தேங்கிறேன். ஏ ஒத்த ரோசா, அமெரிக்கா கிமெரிக்கான்னு ஏதோ ஒன்று சொல்றா, அது எந்த ஊரு? நம்ம பக்கத்து ஊரா? எக்கோ எனக்கும் தெரியலக்கோ, ஒருவேளை பக்கத்து ஊரா தான் இருக்கும் போல. சின்ன பொண்ணு சொல்றாள்ல. வாங்க தம்பிங்களா வாங்க, அமெரிக்கால உள்ள ரோஸ் பூ வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க.
குந்தாணி நம்மளோட நல்லா கூறால. வாங்கண்ணே வாங்க, ரோஜா பூ வந்து வாங்கிட்டு போங்க. என்ன என்ன ஒரு ரோஸ் வாங்கி உங்க ஆளு கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாவ. என்னம்மா நீ, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைங்க இருக்கு, உங்க ஆளுக்கு கொடுங்கன்னு சொல்றா. அப்படியா, பரவாயில்லண்ணே, உங்க பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுங்க.
ஆமா, அவளுக்கு ரோஜா பூ வாங்கி கொடுக்கறது தான் இப்போ கேடு. நானே அவ என்ன உருட்டுக்கட்டையால அடிச்சிட்டாளேன்னு அடி வாங்கிட்டு கோவத்துல போயிட்டு இருக்கேன். சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத, போமா. என்ன என்ன பொண்டாட்டினா அப்படிதாங்க இருப்பாங்க. நீங்க ஒரு ரோஸை வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவாள்ல. நானே இங்க வெறுப்புல இருக்கேன், அவ சந்தோஷப்பட்டா என்ன, சந்தோஷப்படாம இருந்தா எனக்கு என்ன? போமா அவன் வேலையை பார்த்துட்டு. ஆளு செம்ம அடி வாங்கியிருப்பார் போல, செம்ம காண்டுல சுத்திட்டு இருக்காரு. ஓடி வாங்க ஓடி வாங்க, ரோஜா பூ வேணும்னா ஓடி வாங்க, பூவெல்லாம் காலியாக போகுது பாருங்க, வாங்க வாங்க. ஏ ராதிகா, அங்க ஒரு தாத்தா வராரு பாரு, எப்படியாச்சும் அவர்கிட்ட ரோஜா பூ வித்துடணும்டி.
ஏடி, இளம் வயசுக்காரங்களே அவனும் வந்து வாங்க மாட்டேங்கான், வயசான தாத்தா அவர் எப்படிடி வந்து வாங்குவாரு?
எப்படியாச்சும் அந்த தாத்தா கிட்ட ரோஜா பூ அவ்வளோத்தையும் வித்துடணும்.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? சரி சரி.
ஏ தாத்தோ இங்க வாங்க, ரோஸ் வாங்கிடுங்க தாத்தோ.
எம்மா, ரோஸை வாங்கி நான் என்னம்மா பண்றது?
உங்க ஆளுக்கு கொண்டு போய் கொடுங்க தாத்தா.
என்னம்மா நீ கூறுகட்டத்தனமா பேசிட்டு இருக்க? இந்த வயசான கிழவங்கிட்ட வந்து ஆளுக்கு இல்லைன்னு பேசிட்டு இருக்க.
தாத்தா உங்க வீட்டுக்காரம்மாக்கு தான் கொடுக்க சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இவ்வளோ கோவப்படுறிய?
என் வீட்டுக்காரம்மாலாம் இல்லம்மா, அவ எப்போ போய் சேர்ந்துட்டா.
சரி தாத்தா கவலைப்படாதீங்க. பக்கத்து தெருவில் எதுவும் பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டி இருந்தால் அந்த ரோஸை கொடுத்து கரெக்ட் பண்ணுங்க. இந்தாங்க, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே வேற, கரெக்ட் ஆயிரும்.
ஒரு வயசானவங்கிட்ட பேசுற மாதிரியா பேசுறா? பேரு என்கிட்ட அடி வாங்கிறாத மரியாதையா?
என்ன இவர் இவ்வளோ கோவப்படுறாரு?
என்ன சின்ன பொண்ணு, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா?
குந்தாணி, தொழில்னு வந்துட்டா இதெல்லாம் சாதாரணம்டி. எப்பா தம்பி, ரோஜா பூ வாங்கிக்கிறியா? வாங்கி உன் ஆள்கிட்ட கொடுப்பா, லவ் உடனே சக்சஸ் ஆயிரும். ஏக்கோ ஆல்ரெடி 10 பேருக்கு ரோஜா பூ வாங்கி கொடுத்துட்டேன்க்கோ, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆட பாவி, 10 பேருக்காடா கொடுத்த? ஆமாக்கோ, ஒன்றும் சக்சஸ் ஆகல. சரிடா தம்பி, 11வதா எவளுக்காச்சும் வாங்கி கொடு. இந்தா அந்த ஒரு ரோஸ் மட்டும் வாங்கிக்க. ஏன்? சரிக்கா, ரொம்ப கெஞ்சி கேட்குற, சரி ஒரு ரோசா பூவை கொடு. இந்தா தம்பி. நெட்டக்கோ, நீங்களும் அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்ட அக்காவும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன். எதுக்குடா தம்பி? தள்ளுக்கோ.
சின்ன பொண்ணு, எதுக்கு இந்த பையன் நம்மள தள்ளி நிக்க சொன்னான்?
எனக்கும் அதான் என்னன்னு தெரியலடி. குந்தாணிட்ட தான் ஏதோ பேச போறான்னு நினைக்கிறேன்.
அப்படியா, என்ன கதைன்னு தெரியலையே.
ஏங்க, எனக்கு உங்களை பார்த்த உடனே பிடிச்சு போச்சுங்க. என்னையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ரோசா பூவை வாங்கிடுங்க. வச்சான் பாரு ஆப்பு, குந்தாணிக்கு இவன் ப்ரொபோஸ் பண்றான்டி.
அட எடுபட்ட பயலே, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தை இருக்கு, இப்போ வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு வந்து நிக்க.
என்னங்க சொல்றீங்க? பார்க்க இவ்வளோ எங்க அழகா இருக்கிய, 2 குழந்தை இருக்குங்கீங்க.
மரியாதை பேர் பார்த்துக்க நான் காண்டாயிருவேன்.
சாரிங்க, தப்பா நினைச்சுக்கிடாதியே. என்ன குந்தாணி ப்ரொபோஸ்லாம் வருது போல.
சின்ன பொண்ணு, இதுக்கு மேல இங்க நின்னா சரி வராது பாத்துக்க, வாங்க வீட்டை பார்த்து போவோம். ஐயோ ஐயோ, முத்தரோசா, உன் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்ச அவ்வளோதான், உன்னை மிதிச்சே கொன்றுவான்.
சரி சரி குந்தாணி, கோவப்படாத, வீட்டுக்கு போவோம்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Hi Revathi, hi Keerthi.